தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள். திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அசோபரேத் என்னும் பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். எஸ்ரா நூல் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தைந்தாம் இறை வார்த்தை மற்றும் நெகேமியா நூல் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் இறை வார்த்தை ஆகிய இறை வார்த்தைகள் அசோபரேத் என்னும் பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. எஸ்ரா நூலிலே இவருடைய பெயரானது அசோபரேத் என்றும் நெகேமியா நூலிலே செபரேத் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளன. எபிரேய மொழியில் சோபார் என்பதன் பொருள் கணக்கெடுத்தல் அல்லது எழுதுதல் என்பதாகும். எனவே இப்பெயருக்கு பெண் எழுத்தாளர் என சில அறிஞர்கள் பொருள் கொள்கிறார்கள். பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பின் பாரசீக மன்னரின் ஆட்சி காலத்தில் எருசலேமுக்கு திரும்பிய ஒரு குழுவின் தலைவி செபரேத் ஆவார் என விவிலிய வரிகள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. இவர் ஆண் தலைவரா அல்லது பெண் தலைவரா என்பது விவிலிய வரிகளில் தெளிவாக காணப்படவில்லை. ஆனால் இவரது பெயரை வைத்து அறிஞர்கள் இவரை ஒரு பெண் தலைவர் என்றும் ஓர் எழுத்தாளர் என்றும் கூறுகிறார்கள். பாபிலோனில் பெண் எழுத்தாளர்கள் பலர் வாழ்ந்தார் என்பதற்கு வரலாறு நமக்கு சான்றாக அமைகின்றது. எனவே பெண் எழுத்தாளர்களில் ஒருவரை தலைவராக கொண்ட ஒரு யூத குழு பாபிலோனில் வாழ்ந்திருக்கலாம் என்பது நம்பிக்கைக்குரியதாக இருக்கின்றது.